மகாத்மா காந்தி அவர்கள் தேவையில்லாமல் காஷ்மீர் போகிறார்.
ஓ.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு, நேருக்கிட்ட சொல்கிறார், காஷ்மீர் வந்து பெரும்பான்மையாக முஸ்லீம் மக்கள் இருக்காங்க, அதனால் அங்கே ஒரு முஸ்லீம் தலைமையில் தான் ஒரு ஆட்சி நடந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி. நான் வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கெல்லாம் இரண்டாம் உலகப் போர் நேரத்தில் பிரிட்டனுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கெல்லாம் மவுண்ட் பேட்டனை கண்டாலே ஆகாது. 20 லட்சம் இந்தியர்கள் சாகிறதுக்கு காரணமான அந்த ஆள் அப்படின்றார். அவர் மேலே இராணுவ நடவடிக்கைகளை எடுக்கணுன்றத மாதிரி வேறு சில அதிகாரிகளாக கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கெட்ட பேர் கொண்டவர் தான் அவர். தன்னை ஏதோ பெரிய மேலே வந்து அந்த அந்த வெடிகுண்டு பெட்டிகள்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த பெட்டிகள் போடுறதெல்லாம் வந்து அவர் அந்த மலை சரிவிலெல்லாம் அந்த போய் எடுக்க முடியாத அளவுக்கு விழுந்து போகுது.
ஆமாம். ம்.
ஏற்கனவே ரெடியாக இருக்காங்க நம்ம பிரிட்டிஷ் அதிகாரிகள் யாரையும் அங்கே போகாமல் தடுக்கிறதுக்காக.
ம்.
20 பாக்ஸில் 17 பாக்ஸ் விழுந்து போச்சுங்க.
ம்.
20 பாக்ஸ் விழுந்து போகுது. அதில் ஏதாவது ரெக்கவர் பண்ணணும்னு பார்த்தா யாரும் போகக்கூடாது, வெடிச்செடுத்தனா ஒன்றும் பண்ண முடியாது, போகிற நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவம் சுடும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட ரிஸ்க் எடுத்து RSS ஸ்வயம் சேவக்ஸ் தான் அந்த வல சரிவிலெல்லாம் இறங்கி ஒரு 17 பாக்ஸை மீட்டுடுறாங்க. அந்த ப்ராசஸ்லேயே ஒரு 7-8 பேர் ஸ்வயம் சேவக்ஸ் காலமாயிடுறாங்க. ஷேக் அப்துல்லாவை கொண்டு வந்தால் தான் நான் இணைப்புக்கே சம்மந்தப்படுவேன்றார்.
ஒரு கண்டிஷன் அவர் கொடுக்குறார்.
ஒரு கண்டிஷனாக நேரு சொல்கிறார். நீங்கள் ஷேக் அப்துல்லாவை வந்து அவரோட அஜெண்டாவில், நேருடைய அஜெண்டாவில் இது முக்கியமான அஜெண்டா, ஷேக் அப்துல்லாவை பிரதமராக கொண்டு வா, அப்போ தான் நான் வந்து காஷ்மீர் இணைப்பேன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப தமாஷான விஷயம் என்னென்னா, ஒரு இடம் வந்து நம்மளோட இணையுதுன்னா கண்டிஷன் யார் போடுவாங்க?
இணையறவன் தான் போடுவான்.
இணையறவன் தான் போடுவான். கண்டிஷன் வந்து இவருக்கு ஷேக் அப்துல்லா கொண்டு வரணும், அது ஒரு அஜெண்டா வச்சுட்டு இருக்காரு. இன்னும் முக்கியமான அஜெண்டா. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஷேக் அப்துல்லாவை பிரதமராக கொண்டு வந்தேன்னா நான் இணைப்புக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்கிறார். நான் வந்து உன்னோட இணையறேன்னு சொல்கிறவங்க கிட்ட அவங்க தான் கண்டிஷன் போடுவாங்களே ஒழிய, நான் வந்தேன்னா இந்த பாதுகாப்பு கொடு, எனக்கு இந்த சலுகையெல்லாம் கூட கேட்பாங்களே ஒழிய, இவங்க எப்படி கண்டிஷன் போட முடியும்?
ம்.
அந்த பக்கத்தில் பார்த்தா அந்த ஜோத்பூர், ஜெய்சல்மார், பிகானர் போன்ற சமஸ்தானங்கள்லாம் இருக்கு இல்லையா, பாகிஸ்தானோட இணையணும்னு பிளான் பண்ண நேரத்தில் ஒரு வெறும் காகிதத்தில் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஜி.
என்ன நிபந்தனை வேணால் போடுங்க,
நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கோங்கன்னு ஜின்னா வெறும் காயத்தோட கொடு.
நீங்கள் என்ன வேணால் போடுங்க, வெறும் காகிதத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. நீங்கள் வந்து இணைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்கிறார். வேறு ரெண்டு விஷயங்கள் நடந்தது இந்த காலகட்டத்தில். செப்டம்பர் மாதத்தில் 1947 மகாத்மா காந்தி அவர்கள் தேவையில்லாமல் காஷ்மீர் போகிறார்.
ஓ.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு, நேருக்கிட்ட சொல்கிறார். காஷ்மீர் வந்து பெரும்பான்மையாக முஸ்லீம் மக்கள் இருக்காங்க, அதனால் அங்கே ஒரு முஸ்லீம் தலைமையில் தான் ஒரு ஆட்சி நடந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி நான் அபிப்பிராயப்படுறேன்ற அபிப்பிராயத்தை சொல்லிடுறார். ஒரு பக்கம் மவுண்ட் பேட்டன், ஒரு பக்கம் காந்தி. இதே காந்தி அவர்கள் வந்து ஹைதராபாத் சமஸ்தானத்தில் 85% ஹிந்துக்கள் இருக்காங்க, அவங்க ஒரு ஹிந்து தான் தலைவராக இருக்கட்டும்னு சொல்லலை. இதுதான் நாட்டுடைய துரதிருஷ்டம். நம்ம சொல்ல வர்றது இதுதான்.
அவருக்கு ரசாக்கர் எப்படி இருப்பாங்கன்னு அவருக்கு தெரியுங்களே.
ஆமாம், இங்கே முஸ்லீம்கள் வந்து பெரும்பான்மை இருக்கிறதுனால ஒரு முஸ்லீம் தான் தலைவர்கள் சொல்கிறவர். அங்கே இந்துக்கள் பெரும்பான்மை இருக்கிறதால ஹிந்து தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லவே இல்லை. அது இதுதான் டிப்பிக்கல் செக்யூலரிசம்.
டிபிக்கல் செக்குலரிசம்.
இதுதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. நேருக்கு இன்னொரு கோவம் இருக்குது. இடைக்கால அரசுடைய பிரதமராக இருந்த நேரத்தில் ஒரு முறை வந்து 1947 அந்த அதே செப்டம்பர் காலகட்டத்தில், கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டத்தில் காஷ்மீருக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இப்போ வராதிங்கன்னு சொல்கிறாரு மகாராஜா ஹரிசிங். நான் சொல்கிறேன் அந்த நேரத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு, நான் ஒரு பிரதமர், என்னையே நீ வர வேண்டாம்னு சொல்கிறேன், நாட்டினுடைய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிசிங் மேலே தனிப்பட்ட ரீதியில் அவர் காழ்ப்புணர்ச்சி இருக்குது. இது வந்து ரொம்ப விசித்திரமான இது. நாட்டுக்கு எது நல்லதுதான் பார்க்கணும் ஒழிய உனக்கு எது நல்லதா நீ பார்ப்ப, அந்த காரியத்தையும் அவர் பண்ணுறாரு. இந்த விஷயங்களும் அங்கே நடக்குது. இதெல்லாம் வந்து அந்த பின்னணியில் வந்து சேருது. இன்னொரு பக்கம் வந்து மவுண்ட் பேட்டன் வந்து ஒரு அஜெண்டா வச்சுருக்காரு, பிரிட்டன் ஒரு அஜெண்டா வச்சுருக்கு. அது தகுந்தாப்புல தான் காஷ்மீர் பிரச்சனையை அணுகுறாங்கன்றது இவருக்கு பிடிபடவே இல்லை. அந்த ரீதியில் அவர் செயல்பட்டுட்டே வர்றார் இவர்.
அதே போல் அஷூரன்ஸ் கொடுக்குறாரு மவுண்ட் பேட்டன் வந்து, நான் இராணுவத்தை விமானப்படை எல்லாத்தையும் இது பண்ணி அங்கே ஏதாவது இப்போ பிரச்சனைன்னு வந்ததுன்னா காஷ்மீரில் அந்த பகுதி மக்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அங்கே நடந்ததே வேறு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
மவுண்ட் பேட்டன் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்த நவகாளி கலவரத்தை, கல்கத்தா கலவரத்தை, பீகாரில் கலவரங்கள் நடக்குது, பஞ்சாபில் கலவரங்கள் நடக்குது, பாம்பேயில் கலவரம் நடக்குது, அந்த காலத்து பாம்பேயில் கலவரம் நடக்குது. அந்த நேரத்துலேயே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் பெரிய ஆளெல்லாம் கிடையாது.
அதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லும்பொழுது master of disaster அப்படி,
master of டிசாஸ்டர்ன்றது தான் அவரோட பேரே. கப்பற்படையில் இருக்கிற நேரத்தில் அவர் பண்ண சொதப்பல்கள்லாம் ஏராளம். வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கெல்லாம் இரண்டாம் உலகப் போர் நேரத்தில் பிரிட்டனுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கெல்லாம் மவுண்ட் பேட்டனை கண்டாலே ஆகாது. 20 லட்சம் இந்தியர்கள் சாகிறதுக்கு காரணமான அந்த ஆள் அப்படின்றார். அவர் மேலே இராணுவ நடவடிக்கைகளை எடுக்கணுன்றத மாதிரி வேறு சில அதிகாரிகள்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கெட்ட பேர் கொண்டவர் தான் அவர். தன்னை ஏதோ பெரிய இராணுவ ரீதியான
மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு இவர் நம்புகிறார்.
மாஸ்டர் நினச்சிட்டார். அவர் மாஸ்டர் ஆஃப் டிசாஸ்டர் தான் அவர். ஆனால் வந்து அவர் எந்த கலவரத்தையும் அவரால் அடக்க முடியாது. எங்கே பீரங்கி கொண்டு போயிடுவேன், துப்பாக்கி கொண்டு சுட்டுருவேன், கலவரம் நடந்தால் நான் பார்த்துப்பேன், இதெல்லாம் சொல்கிறாரு. அது நடக்கவே இல்லை, நடக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில் தான் அவர் இருக்கார். அவர்
அப்புறம் அந்த புத்தகத்தில் நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க இவருடைய இன்எஃபிஷியன்ஸ், இது மவுண்ட் பேட்டனுடைய ஃபெயிலியர் பற்றி சொல்லும் பொழுது இந்த கலவரம் வருது, பிரிவினை பிரச்சனை வருது. இதனால கோவப்பட்டவங்க 3 முறை வந்து அட்டம் டு மர்டர் ஜின்னாவை பண்ணுறாங்க.
ஜின்னா, ஆமாம் ஆமாம், 3 முறை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த இதில் ஜின்னா தப்பிச்சிடுறாரு. இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல மவுண்ட் பேட்டன் சொல்லிட்டு மவுண்ட் பேட்டன் வேறு பயங்கரமான கோவத்தில் ஜின்னா இருக்கார். அந்த பிரச்சனையும் இருந்துகிட்டு இருக்குது.
ஸோ ஜின்னாவுக்கு மவுண்ட் பேட்டன் மீது கோபம் வருது, இவருக்கு பாசம்தான் அதிகமாக நேருவுக்கு.
பாசம்தான் அதிகமாக இருக்குது. ஆமாம், ஒரு அட்வான்டேஜான விஷயம் என்ன நடக்குதுன்னா, ஷேக் அப்துல்லாவுக்கு ஜின்னா கண்டாவை பிடிக்காது.
ம் ம் ம்
அதிகார போட்டி தான், நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சொல்லிட்டு அந்த ரீதியில் வந்து ஜின்னா வந்து எந்த காரணத்தை கொண்டும் டாமினேட் பண்ணக்கூடாது. காஷ்மீரில் தனி அஜெண்டா ஜின்னா ஷேக் அப்துல்லா வச்சுட்டு இருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா தனி நாடாக இருக்கணும், அதனுடைய நான் தான் தலைமையில் இருக்கணுன்ற மாதிரி அந்த எண்ணத்தோடு போயிட்டுருக்காரு. கொஞ்ச காலகட்டத்துக்காவது இந்தியாவோட துணையோடு நம்ம இருக்க வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலான்ற மாதிரி எண்ணம் வருது. அது பின்னால் வேறு மாதிரிலாம் போகிறதுன்னு வச்சுக்கலாம், அது வேறு விஷயம், அது பின்னால் பார்க்கலாம்.
ம்
அது அந்த ஒரு டெவலப்மெண்ட் அங்கே நடக்குது.
ம்.
இது
ஸோ இது காஷ்மீரில் இவ்வளவு ஒரு குழப்பம் இருக்கிற நேரத்தில் RSS அந்த நம்ம குருஜின்னு சொல்லக்கூடிய அவருடைய ரோல் இதில் என்ன?
ஆமாம், பல்வேறு கட்டங்களில் RSS உடைய தொண்டர்கள், RSS உடைய பிரச்சாரகர்கள், பல்வேறு கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து அதிகாரிகள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹிந்து தலைவர்கள், இவங்களெல்லாம் போய் சந்தித்து, நீங்கள் வந்து மகாராஜா ஹரிசிங்குக்கு தந்தி கொடுங்க, பாரத்தோடு இணைஞ்சாதான் நல்லதுன்னு தந்தி கொடுங்க, ஆகஸ்ட் 15 1947க்கு முன்னாடி இணைகிறேன்னு சொல்லி இணைய சொல்லி வற்புறுத்தி தந்தி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இப்போ சொன்ன அந்த பஞ்சாப் சர்ச்சங்க சாலக், அந்த பிரேம்நாத் தோக்ரா, இவங்கெல்லாம் வந்து மகாராஜா ஹரிசிங்கை போய் சந்தித்து கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் வந்து சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றேன், ஆகஸ்ட் 10th 11th வாக்கில் வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றேன், பாரத்தோடு இணைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு அவர்.
ம்
சொல்லிட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா, குருஜி கோல்வல்கர்கிட்ட பட்டேல் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு தடவை பேசிட்டுங்க அவர்கிட்ட.
ம்
அந்த மெஹர்சந்த் மகாஜன் இருக்கார் இல்லையா, அப்போ பிரதமராக மாறுறார் இல்லையா, அப்போ RSS ரோலில் தான் ராமச்சந்திர கக்கை மாற்றிட்டு அவருக்கு போடுறாங்க.
ம் பிரதமர். ஓகே.
மெஹர்சந்த் மகாஜன் பின்னால் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியெல்லாம் இருக்கார் அவர்.
ஸோ நம்ம திராவிட மக்களுக்கு புரியறதுக்கு 1947 வாக்கிலேயே வந்து RSS உள்ளே வந்துருச்சு.
உள்ளே வந்து உள்ள RSS உள்ளே வந்தாச்சு. அவருடைய ரோலில் தான் வந்து அந்த மாற்றம்லாம் வருது. அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கன்வின்ஸ் பண்ண பிறகு நான் வந்துடுறேன், இணைஞ்சிடுறேன் அப்படின்ற குருஜி கோல்வல்கர் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் கான்ஃபிடன்ஸ் வருது, தைரியமாக இணைஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு.
கான்ஃபிடென்ட் அவருக்கு வருது.
அவர் இணையறதுக்கு தயாராக இருந்தால் கூட மவுண்ட் பேட்டன் ஒத்துக்க மாட்டேன்றாரு. மவுண்ட் பேட்டன் வந்து ஆமோதிக்கலைன்றதுனால நேரு ஒத்துக்க மாட்டேன்றாரு. நீங்கள் சீக்கிரமாக இணைய சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பட்டேல் ப்ரெஷர் கொடுக்குறாரு. இதெல்லாம் இந்த குளறுபடியாக நடந்திருக்கிற நேரத்தில் வந்து அங்கே ஆடு மேய்ப்பவர்கள் போர்வையில் வந்து உள்ள நுழைஞ்சிடுறாங்க அவங்க.
நுழைஞ்சவங்களை வந்து இராணுவத்தை அனுப்புங்க, இராணுவத்தை அனுப்புங்க, இராணுவத்தை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுகிட்டே இருக்கார் மகாராஜா ஹரிசிங். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய இராணுவம் வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும், போரில் ஈடுபடுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்ரீநகரை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் ஸ்வயம் சேவகர்களை அனுப்புங்கன்றாங்க. ஒரு 200 பேர் அனுப்புங்க அப்படின்றாங்க. 200 பேர்ன்றது நிறைய பேர் வந்துடுறாங்க. உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு தான் அவங்க ரெடியாக இருக்காங்க இல்லையா? Ready for selfless service இல்லையா?
so இராணுவத்திற்கு முன்பாக அவர் உதவியை நாடுவது RSS தான்.
RSS உடைய உதவி தான் நாடுறாங்க. நாடின பிறகு 200 சுயம் சேவகர் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. 200க்கு மேற்பட்ட சுயம் சேவகர்களே வராங்க. இராணுவம் வர வரைக்கும் தாங்கி நிற்கிறாங்க. தாங்கி நின்று ஃபைட் பண்ணுறாங்க. பல பேர் உயிர் தியாகம் பண்ணுறாங்க.
இந்த ட்ரைபல் கம்யூனிட்டியோட சண்டை போடுறாங்க, இந்த முஸ்லீம் ட்ரைபல் கம்யூனிட்டி.
சண்டை ட்ரைபல் கம்யூனிட்டின்ற பேரில் வந்து இராணுவத்தை பாகிஸ்தானோட சண்டை போடுறாங்க. அதில் ஸ்ரீநகரில் அந்த பகுதியுடைய காரியவாக இருந்தக்கூடிய பிரகாஷ் கூட உயிர் துறக்கிறார். இது மாத்திரம் இல்லை, வேறு சில பகுதிகளில் டக்குன்னு கன்று கொடுத்து நீ சுடுறதுக்கு ஆரம்பின்னு சொல்கிறாங்க. பயிற்சியே இல்லாமல் சில முக்கியமான இடங்கள்லாம் போயிட்டு பாகிஸ்தான் இராணுவத்தை வர தடுக்கிறதுக்காக கொடுக்குறாங்க.
ம்
அந்த குறுகிய நேரத்திலேயே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணி அதில் பல பேர் உயிர் தியாகமும் பண்ணுறாங்க. இந்த இராணுவம் வந்து நம்ம இந்திய இராணுவம் வந்த நேரத்தில் கூட என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய ரோலில் வந்து மேலே வந்து அந்த அந்த வெடிகுண்டு பெட்டிகள்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த பெட்டிகள் போடுறதெல்லாம் வந்து அந்த மலை சரிவிலெல்லாம் அந்த போய் எடுக்க முடியாத அளவுக்கு விழுந்து போகுது.
ஆமாம். ம்
ஏற்கனவே ரெடியாக இருக்காங்க நம்ம பிரிட்டிஷ் அதிகாரிகள் யாரையும் அங்கே போகாமல் தடுக்கிறதுக்காக.
ம்
20 பாக்ஸில் 17 பாக்ஸ் விழுந்து போச்சுங்க.
ம் ம்
20 பாக்ஸ் விழுந்து போகுது. அதில் ஏதாவது ரெக்கவர் பண்ணணும்னு பார்த்தா யாரும் போகக்கூடாது, வெடிச்செடுத்தனா ஒன்றும் பண்ண முடியாது, போகிற நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவம் சுடும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட ரிஸ்க் எடுத்து RSS ஸ்வயம் சேவக்ஸ் தான் அந்த வலை சரிவிலெல்லாம் இறங்கி ஒரு 17 பாக்ஸை மீட்டுடுறாங்க. அந்த ப்ராசஸ்லேயே ஒரு 7 பேர் ஸ்வயம் சேவக்ஸ் காலமாயிடுறாங்க, உயிர் துறக்கிறாங்க. இதெல்லாம் அந்த ரீதியிலெல்லாம் அந்த தியாகம்லாம் அவங்க தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. இதை தவிர தயார் பண்ணுறாங்க மக்களை. ஜம்மு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எல்லைப்புற மக்கள் இருக்கக்கூடிய கிராம மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உணர்வு இருக்குது பாகிஸ்தான் ராணுவத்தை எதிர்த்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லை இல்லையா.
ம்.
இப்போ RSS உடைய ஸ்வயம் சேவக்கள் அங்கே போயிட்டு ப்ராப்பர் ட்ரைனிங் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, உயிர் தியாகம் பண்ணால் கூட பரவாயில்ல, தேசத்தை காப்பாற்றணும், இந்த நாட்டை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இப்படி அவருடைய ரோல் வந்து ப்ரெடாமினண்ட்டான ரோல் அது. அந்த ரோல்லாம் அவங்க பண்ணுறாங்க. அதில்
இவர் டெல்லியில் மவுண்ட் பேட்டன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் காஷ்மீரில் நடக்கிறதே வேறு விதமான.
ஆமாம், வேறு விதமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. டில்லி டேலி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அங்கே சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம இராணுவ தளபதியாக இருந்தவர் லாக்கர்ட் பேர் அவருக்கு.
ம்.
அவர் வந்து தான் இராணுவ தளபதியாகவும் இருக்கார். தகவலே கொடுக்குறது இல்லை, என்ன நடக்குது காஷ்மீரில்.